வணக்கம், நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் நடக்கவிருக்கும் sathur graha yogam, நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி காலம். அதாவது இந்த ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதே போல் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்திர பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாருங்க. அதே போல் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூரிய பகவானும் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன் பகவான் ஆகிய இந்த நான்கு கிரகங்களும் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். இந்த காலகட்டங்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த sathur graha yogam எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே நிதானமாக செயல்படுத்தக்கூடிய நபர்கள், ரொம்ப புத்திசாலிகள் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ எந்த விஷயத்தை, அதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விஷயத்தில் தவறு செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்கள் ரொம்ப ஆழமாக யோசித்து அதை வந்து கரெக்டான விதத்தில் செயல்படுத்தக்கூடிய நபர்கள். ஸோ அப்படி செயல்படுத்தியுமே அதில் சில தவறுகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்குது. என்ன காரணம், எதனால் இந்த தடுமாற்றங்க? ஒரு வேலைக்கு போகிறோங்க, அந்த வேலை விஷயத்தில் நாம் எடுக்கக்கூடிய முயற்சி நிறைய கஷ்டப்படுறோம், நிறைய டெக்னிக்கல் நாலேஜ் இருக்குங்க, புத்திசாலித்தனமாக செயல்படுறோம். ஆனால் நம்மளுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறதே கிடைக்க மாட்டேங்குது. அந்த வேலையில் வந்து திருப்திகரமற்ற ஒரு நிலையாகவே இருக்குங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது. இல்லை அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம், அதாவது சம்பள உயர்வுன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி சில விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் என்னோட வேலையில் வந்து நடக்கவே மாட்டேங்குதுங்க. அதே அதே டைமில் ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும், இல்லை ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லி நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுவும் சரியான விதத்தில் அமைய மாட்டேங்குது. இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு தடை காலமாக இருக்குமா? எந்த ஒரு விஷயத்தையுமே முன்ன மாதிரி வந்து தைரியமாக இறங்கி செய்ய முடியலைங்க. துணிச்சல் தன்னம்பிக்கையெல்லாம் குறைஞ்சிட்டே இருக்குது. இந்த நிலையெல்லாம் மாறவே மாறாதா, ஏன் இந்த பதட்டம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில், அதாவது இந்த sathur graha yogam உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் நடைபெறுவர் சூரிய பகவான், அந்த அதாவது சிம்ம ராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தைரியமாக நம்ம வந்து முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்குன்னு ஒரு நேரங்காலங்கள் அமையணும். நம்ம ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம், அந்த இன்டர்வியூவில் வந்து ஒரு பதட்ட நிலையிலேயே இன்டர்வியூ அட்டன் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் என்னென்னா என்னால் கான்ஃபிடென்ட்டாக வந்து எந்த இடத்துலையும் ஆன்சர் பண்ண முடியல, அந்த இன்டர்வியூவில் என்னால் போல்டாக பேச முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்கள், அதாவது இந்த சூரிய பகவான் உங்களுடைய தைரியஸ்தானத்தில் வந்து பெயர்ச்சி அடையும் பொழுதுங்க ஒரு விஷயத்தை துணிஞ்சு இறங்கி செய்யக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது வரும். இன்டர்வியூ அட்டன் பண்ண ஓகேங்க, கான்ஃபிடண்ட்டாக அந்த ஆன்சரை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு இந்த காலகட்டங்கள், அதாவது இந்த sathur graha yogam, கிரக பயிற்சிகள் அடையும் போதுங்க துணிச்சல் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே பெருகும். கான்ஃபிடென்ட் லெவல் அப்படிங்கிறது அதிகரிக்கும் போது எவ்வளோ பெரிய இன்டர்வியூஸாக இருந்தாலும் அது ஈஸியாக முடிக்கக்கூடிய சூழல். உங்களை வந்து ரொம்ப டாமினேட் பண்ணிட்டே இருக்காங்க, வேலை செய்கிற இடத்துல உங்களை போட்டு குத்திகிட்டே இருக்காங்க, எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்லிகிட்டே இருக்காங்க, நான் செய்யாத தவறுக்கு தேவையில்லாத தண்டனைகள் அப்படிங்க வாங்கக்கூடியது, ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க, இதனால் என்னுடைய ப்ரொமோஷன் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகுதுங்க. அந்த விஷயத்தை என்னால் எடுத்து கூட சொல்ல முடியல, இது இல்லை, இது நான் பண்ணலை, இந்த பிரச்சனைக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை கூட நான் வந்து இல்லைங்க. இந்த மாதிரியே ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் செய்யாத தவறுக்கு அனுபவித்த தண்டனையிலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா எந்த விஷயத்திலுமே ஒருத்தருக்கு தைரியம் துணிச்சல் இருந்தால் மட்டும்தான் அதை வந்து போல்டாக செஞ்சு முடிக்க முடியுங்க. ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதா இருக்கட்டுங்க, உங்களை வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை ஈடுபடுத்துறதா இல்லை மற்றவங்களோட வேலையை உங்களுக்கு திணிச்சு எதையும் நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க இல்லையா? இந்த நிலை சொ டோட்டலாகவே மாறப்போகுதுங்க. உங்கள் உழைப்புக்கு தகுந்த ஊதியமும் அதே போல் உங்கள் அறிவுக்கு தகுந்த உயர்வு அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. அடுத்ததாக தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சி, தொழிலை தொடங்குவதற்கு எந்த ஒரு ஹெல்ப்புமே யாருமே பண்ணுறதே இல்லைங்க. எனக்கு மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு போதுங்க, என்னோடய பிஸ்னஸ் மறுபடியும் நான் பழைய லெவலுக்கு கொண்டு வந்துடுவேன், அதில் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் நான் செஞ்சேன். ஆனால் இன்றைக்கி வந்து அது ஒன்றுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது, அப்படியே கிடையில கிடக்குதுங்க அந்த பிஸ்னஸ்ஸு. ஸோ யாராவது கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணாங்க, இல்லை கொஞ்சம் வந்து ஃபினான்சியல் லெவலில் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா போதும், நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடுவேன். சப்போர்ட் இல்லாததுனால தான் நான் வந்து மறுபடியும் அதை ரீஸ்டார்ட் பண்ண முடியாமல் இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள் அப்படிங்கிறது அகலுங்க. அந்த பிஸ்னஸ் மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மூலமாக ஒரு சப்போர்ட், இல்லை ஒரு பேங்க் சப்போர்ட் மூலமாகவோ இல்லை சொந்த பந்தங்கள் மூலமாக ஏதாவது ஒரு உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சி உங்களுடைய தொழிலை மீண்டும் நடத்துவதற்கான ஒரு சூழலும், அந்த தொழிலில் இருக்கக்கூடிய சரிவுகளை அப்படிங்கிறது அந்த சரிவுகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போது இந்த sathur graha yogam. ஒரு தைரியமாக ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம முதல்ல தைரியத்தை வர வச்சுக்கணும். அந்த தைரியம் அப்படிங்கிறது, ஏன்னா ஏற்கனவே வாங்கின அடியிலேருந்தே வெளியே வர முடியல, இதில் எங்கேருந்துங்க புதுசாக ஒரு தைரியம் வரப்போகுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் இந்த காலகட்டங்களில் துணிச்சலோடையும் தைரியத்தோடையும் செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. அறிவாற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். யாருக்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும், யார் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சி எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த கிரகங்களுடைய பயிற்சி காலம். அடுத்ததாக திருமணம். சொந்த முயற்சியாலேயே எல்லாத்தையும் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. எனக்குன்னு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. ஒரு பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கூட ஒரு மாப்பிள்ளை பார்க்கணும்னு எல்லாம் என்னோட முயற்சியில் மட்டும்தான் இது நடக்குது. இன்னும் நானாக போய் டைரெக்டாக கேட்கும்போது யாருமே வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இல்லை. அட்லீஸ்ட் ஓகேங்க, ஒரு நல்ல பையன்தான், இவருக்கு அந்த பொண்ணை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு கூட எனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லாத இருக்கக்கூடிய நிலையாக இருக்குதுங்க.
ஸோ திருமணம் அப்படிங்கிறது ஒரு கனவாகவே போயிட்டுருக்கு. இந்த கனவு நனைவேறு நிறைவேறுமா, இல்லை எனக்கும் மற்றவங்க மாதிரி திருமணம் அப்படிங்கிறது கரெக்டான காலகட்டங்கள் அமையுமா? ஏன்னா என்னை விட வயசு கம்மியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் நடந்துருச்சுங்க. ஆனால் எனக்கு அந்த திருமணம் அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. ஒரு பொண்ணு பார்க்குற இடத்துல கூட அதாவது யாருமே வந்து என்னை நம்பி பொண்ணு கொடுக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறதே இல்லை. உன்னையெல்லாம் நம்பி எப்படிப்பா பொண்ணு கொடுக்கறது, நீ என்ன அவ்வளோ எல்லா விஷயத்தையுமே பண்ணி வச்சிட்டியா, சொந்தமாக ஒரு வீடு இல்லை, சொந்தமாக ஒரு வண்டி, அதாவது ஒரு கார் இல்லை, ஒரு பைக் இல்லை, எதுவுமே உன்னால் உருவாக்க முடியல, எல்லா கஷ்டத்தையும் நீயே பண்ணிகிட்டு இருக்க ரைட்டு, ஆனால் உன்னோட வாழ்க்கையில் உனக்குன்னு என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்லவே முடியாமல் இருக்குங்க. ஸோ எப்போ தான் வந்து என்னுடைய நிலையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு சொந்தமாக ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு யோகமாக இருக்க போதுங்க. ஒரு சொந்தமாக நீங்களும் ஒரு வீடு கட்டுறதுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் கூட இந்த காலகட்டங்களில் நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. இடம் வாங்கணுங்க, அந்த இடத்த வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஏதாவது லோனை போட்டு கூட நான் வீட்டை கட்டிடுவேன். ஆனால் அந்த லோ இடம் வாங்குறதுக்கு ஒரு கரெக்டான இடம் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதமாக அந்த இடம் வாங்குவதற்கான சில யோகங்கள் அப்படிங்கிறது உருவாகுங்க. வீடு கட்டணும் அப்படிங்கிற முயற்சியும் கை கொடுக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு போகக்கூடியதுங்க இந்த sathur graha yogam. அடுத்ததா இந்த கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துட்டே இருக்குங்க. தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், எதுக்காக இந்த மாதிரி சொல்கிறாங்க, யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுறாங்க, அதனால வந்து எனக்கும் என்னோட மனைவிக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்துட்டே இருக்குது, சண்டை வந்துட்டே இருக்குது. அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி பேசுகிறதோ இல்லை எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி பற்றி பேசுகிறதோ இதனாலேயே எங்களுக்குள்ள ஆர்கியூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இந்த ஆர்கியூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது ரெண்டு பேர்த்துக்கு பெரிய பிரிவினையை கொண்டு வந்து நிறுத்திடுச்சு. அவங்க வீட்டில் இருக்காங்க, நான் வந்து தனியாக இருக்கேன். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடிய நிலை அப்படிங்கிறதே இல்லை. நாங்கள் மறுபடியும் பழையபடி ஒன்று சேர்ந்து வாழுவோம் அப்படின்னா கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்க்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல அந்யோன்யம் அப்படிங்கிறது உருவாகும். ஸோ உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனம் அப்படிங்கிறது கட்டாயமாக செலுத்தணும். ஏன்னா சரியாக தூக்கமே இல்லைங்க, ரொம்ப நாள் ஆச்சு நான் நல்லா தூங்கி. ஏன்னா கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாயிருச்சு. இந்த கடனால் அடுத்தவங்க வந்து நம்மளை பார்த்து அவமானப்படுத்தக்கூடிய நிலை, ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. ஏன்னா ஒரு விசேஷத்துக்கு போக முடியல, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி போனோம் அப்படின்னா இவருக்கு இவ்வளோ பிரச்சனை வச்சுட்டு எப்படி தான் இவரெல்லாம் அந்த விசேஷத்துக்கு வராரோ, பாவம் நல்லா இருந்த மனுஷன்தான் இன்னைக்கு இப்படி ஆயிட்டாருன்னு சொல்லி நம்ம நேர்படவே சில விஷயங்கள் சொல்லும்போது நம்ம அதாவது கூட இருக்கக்கூடிய மனைவியாக இருக்கட்டும் பிள்ளைகளாக இருக்கட்டும், இந்த கால இந்த நேர சூழ்நிலையில் எல்லா பிரச்சனையும் உங்களால் வந்தது தான். பார்த்தீங்களா, இன்றைக்கி ஒரு நல்லது கெட்டது கூட போக முடியல, நீங்கள் பண்ணி வச்ச வேலை அப்படின்னு சொல்லி நம்மளை நிறைய விஷயங்கள், அதாவது மற்றவங்க மத்தியில் கடைசியில் நம்ம கூட இருக்கிறவங்களே நம்மளை வந்து குறை சொல்கிற நிலை அப்படிங்கிறது வந்தாச்சு. ஸோ கடன் அப்படிங்கிறத அடையக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது வருமானா கட்டாயமாக நீங்கள் நிறைய பேர்கிட்ட முன்ன இருந்த சூழ்நிலையில் கடன் வாங்கிட்டு அந்த கடனை திருப்ப அடைக்க முடியாத நிலையில் இருந்த காலகட்டங்களை போய் கேட்கும்போது யாருமே உங்களுக்கு உதவி அப்படிங்கிறது கூட பண்ணல. ஆனால் நிச்சயமாக இப்போ வரக்கூடிய இந்த கிரகங்களுடைய சேர்க்கை நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஏன்னா உங்கள் மேலே நம்பிக்கை அப்படிங்கிறது உருவாகக்கூடியது. முன்னெல்லாம் வந்து போய் கேட்டீங்க அப்படின்னாவே உங்கள் மேலே சுத்தமாக ஒரு அபிப்பிராயமே கிடையாது. ஆனால் இப்போ போய் கேட்டீங்க அப்படின்னா ஓகே, இவருக்கு வந்து அதுக்கு அந்த கடனை எப்படியாவது அடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையும் ஒரு எண்ணங்கள் இருக்குது. ஆனால் அவருக்கு இந்த நேரத்தில் நம்ம சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா கட்டாயமாக அவருடைய பிஸ்னஸ்லேயும் சரி அவருடைய பிரச்சனையிலேருந்து டோட்டலாக வெளியே வந்துடும்னு சொல்லி நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலை அப்படிங்கிறது உருவாகுங்க. ஸோ உங்களுடைய கடனில் ஒரு பகுதியாவது அடைக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது வருங்க. அடுத்ததாக இந்த குழந்தைங்களுடைய கல்வியிலையும் ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஸ்கூலே போக மாட்டேங்கிறாங்க, சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற இருக்கக்கூடிய நிலை மாறி குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமும் வெளியூர் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாக்கக்கூடியதுங்க. அதே அதே சமயத்தில் தைரியமாக சில முடிவுகள் எடுக்கலாம். வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நமக்கு தைரியம் துணிச்சல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. இந்த காலகட்டங்களில் இந்த சூரிய பகவானும் சந்திரன் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் இந்த ராசியில வந்து பெயர்ச்சி அடையும் பொழுதுங்க நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்குங்க. நீண்ட நாள் முயற்சி உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. கரெக்டான நேரத்தில் கரெக்டான விதமான எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் அப்படிங்கிறது வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் நிறுத்தக்கூடிய நிலை அப்படிங்கிறது இந்த சதுர்கிரக யோக காலகட்டங்களில் நடக்க போகுதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமோ அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒரு சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலை தொடங்குவதற்கோ, ஒரு வேலைக்கு போகிறதுக்கோ, இல்லை குழந்தை சம்மந்தப்பட்ட சில முயற்சிகள் எடுக்கும்போதோ, வீடு கட்ட, வண்டி வாகனங்கள் வாங்க, கடனை அடைப்பதற்கான சில சூழல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.